தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு. திருநெல்வேலி மாவட்டம் நெல்லை மாநகர பகுதிக்குட்பட்டது பாறையடி. இப்பகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சுமார் அறுநூறு குடும்பத்துக்கு மேல் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் ஊர் தலைவராக பிரேம்குமார், வள்ளிநாயகம், ஜிபி மணி ஆகியோர் ஊர் நிர்வாகத்தை நாட்டாமை என்கிற பெயரில் கவனித்து வருகிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பாறையடி ஊர் தலைவர்கள் ஜிபி மணி, பிரேம்குமார் ஆகியோர் மீது எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் என்கிற ஒற்றை காரணத்திற்காக மானூர் காவல் நிலையத்தாரால் பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த பொய் வழக்கினை ரத்து செய்திடல் கோரி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மற்றும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை எடுத்த தொடர் போராட்டத்தின் காரணமாக பாறையடி ஊர் தலைவர் ஜிபி மணி அவர்கள் மீதான வழக்கு ரத்து செய்யப்பட்டு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். தற்பொழுது நெல்லை மாநகர காவல்துறையினர் பாறையடி ஊர் தலைவர்கள் வள்ளிநாயகம் மற்றும் ஜிபி மணி மற்றும் பிரேம்குமார் ஆகியோர் மீது தற்பொழுது எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் மீண்டும் மாநகர காவல்துறை பொய்யாக வழக்கு பதிவு செய்துள்ளது. ஊரில் யாரோ ஒருவர் ஒரு சில தவறுகள் செய்தால் ஊர் தலைவர் எந்த வகையில் பொறுப்பேற்க முடியும்? காவல்துறை தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மீது பொய் வழக்குகள் போட்டு வருவதை தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டில் நடந்து வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்திட வேண்டுமென ஒரு சில காவல் அதிகாரிகள் தொடர்ந்து ஆளும் அரசுக்கு எதிராக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை திசை திருப்பி வருகிறார்கள். தமிழக முதல்வர் அவர்கள் உரிய கவனம் எடுத்து நெல்லை மாநகரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய நாட்டாமைகள் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்கினை உரிய ஆய்வு செய்து ரத்து செய்திட உத்தரவு பிறப்பிக்க வேண்டுமென தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சார்பிலும் பாறையடி தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் சார்பிலும் தமிழக முதல்வருக்கும் காவல்துறை தலைவருக்கும் வேண்டுகோள் விடுக்கிறோம். வேசா முத்துக்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை.